ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மீன ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக வரப்போகுது. அதுக்கு காரணம் உங்களுக்கு சனி பகவானாலும் குரு பார்க்குற சனினாலையும் திடீர் அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக தேடி வரப்போகுது. ஜென்மச்சனி அப்படின்னு நீங்கள் பயப்பட வேணாம். குருவோட உச்சம் பெற்ற குரு தன் வீட்டை பார்க்குறது ஒரு நல்ல விஷயம். அது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போகுது. இது நாள் வரைக்கும் இருந்த கஷ்டங்கள் தீர்ந்து மிகப்பெரிய வெற்றி லாபங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை பற்றி விரிவாக ஐயா அப்போ பேசுவோம்.
மீன ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு ஒரு சிறப்பான ஆண்டுன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து ஜென்மத்தில் சனி வந்து உட்கார போகிறார் வரக்கூடிய மார்ச் மாதத்தில். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் என்ன பண்ணுறாருன்னா, இந்த ஆண்டு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு கிடக்கிற ராகு பகவான் அதுக்கடுத்து பதினோராம் இடத்துலையும் போய் உட்காந்து மறைவு ஸ்தானத்திலிருந்து பல்வேறு லாபங்களை தரதான் போகிறார். பன்னெண்டில் மறைகிறாரு, அதுக்கடுத்து பதினொன்றில் லாபத்தில் போய் உட்கார்றாரு. அப்போ ராகு தந்தை வழி பாட்டன் உறவு வந்து உங்களை பற்றி கை தூக்கி விட்டுரும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவானும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் இடம் அடுத்து ஐந்தாம் இடம் அப்படி மாறி வந்து பல்வேறு லாபங்களை தரப்போகிறார். அதேமாதிரி குரு பகவானும் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மே மாதம் இருபத்தாறாம் தேதி அவருக்கு வந்து ஐந்தாம் இடத்துக்கு போகிறாரு. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதுக்கடுத்து ஆறாம் இடத்துக்கு போவார் ஐப்பசியில், அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இப்படி எல்லாமே சேர்ந்து இப்போ பிறக்கும் போதே வந்து குரு பகவான் நான்காம் இடத்துல வக்ரமாகி மறைமுக வருமானத்தோடு தான் பிறக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறே வந்து பார்த்தீங்கன்னா மறைமுக வருமானத்தோடு தான் பிறக்குது. அப்போ ஜென்ம சனியே இருந்தாலும் ராகு கேது பயிற்சியாலும் ராகு கேது ராகு கேதுடைய சஞ்சாரத்தாலும் குருவோடைய சஞ்சாரத்தாலும் அந்த ஜென்ம சனியுடைய தாக்கத்தை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படின்னு தான் சொல்லணும். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறார், பதினோராம் வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கிறார். அதில் வந்து நிறைய விரயத்தை கொடுத்தாலும் அவங்க வந்து பெரிய கஷ்டத்தெலாம் மாட்ட மாட்டாங்க. ஏன்னா கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி நழுவி போகக்கூடிய ராசி மீன ராசி. இந்த ஆண்டை பொறுத்தவரை நிறையா விஷயங்களை நழுவி போய் பிஸ்னஸ்லேயாக இருக்கட்டும், அதேமாதிரி குடும்ப உறவுகளாக இருக்கட்டும், எங்கே எதை எப்போ எப்படி அப்ளை பண்ணுங்கிற அந்த வித்தை தெரியக்கூடிய ராசி தான் மீன ராசி. அது அவங்க சரியாக அப்ளை பண்ணக்கூடிய அந்த பலத்தை குரு பகவானும் ராகு கேதுவும் தருவாங்க. அதனால் பிரச்சனை இல்லை. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம சனி நடக்கும்போது என்ன பண்ணும் அப்படின்னா குடும்ப உறவுகளை பகைத்து விடும். அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் தோல்விகளை தந்துவிடும். அதுமாதிரி அலைச்சலை தரும், அதேமாதிரி இழப்பீடை தந்துடும், பணம் பர்ஸு இதெல்லாம் தொலைகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அரசியலில் இப்போ வந்து நீங்கள் முதலமைச்சர் பதவிக்கே ஆசைப்பட்டாலும் கீழே பின்னோக்கி தள்ளும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், எச்சரிக்கையாக ஆசைப்படுறோம். எந்த ஒரு விஷயத்திலுமே ரொம்ப எச்சரிக்கையாக நடந்து கொள்ளும்போது ஜென்ம சனியுடைய பாதிப்பு இருக்காது. ஜென்ம சனினாவே நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக திருநள்ளாறு போகணும். அப்படி திருநள்ளாறு போகும்போது திருநள்ளாறு நலத்தீர்த்த குளத்தில் குளிச்சுட்டு உள்ளே போய் தர்ப ஆரணீஸ்வரரை வழிபட வேண்டும். உள்ளே இருக்கிற சிவனுக்கு பேர் தர்ப ஆரணீஸ்வரர். தர்பன்னா என்ன அர்த்தம்? தர்ப புல்லு நாணல் புல்லு ஆற்றுல விளையும். அது வந்து மழை மழை வந்தாலும் வெள்ளம் வந்தாலும் அப்படியே மழை வெள்ளத்தில் வந்து வளைஞ்சி திருப்பி வந்து வெள்ளம் அடைஞ்சோன்னு நிமிந்துக்கும். அதே மாதிரி சனி கொடுக்கக்கூடிய துன்பங்களிலிருந்து நம்மளை நிமிர்த்தக்கூடிய திறன் பெற்றவர் தான் அந்த தர்ப ஆரணீஸ்வரர். அந்த சிவனை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சனீஸ்வர பகவானுக்கு வந்து எல் தீபம் போட்டு அவருக்கு அர்ச்சனை செய்துட்டு திருப்பி வரும்போது மாயவரத்துலேயோ, மாயவரத்தில் மேதா தட்சிணாமூர்த்தி இருக்கார், அங்கே பார்க்கலாம். இல்லை திருவாரூர் போய் தியாகராஜரை பார்க்கலாம். அதே மாதிரி ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் திரும்பி வந்தீங்கன்னா கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். ஏன்னா சிவ வழிபாடு, அதே போல் வந்து உண்மையாக இருக்கிறது, அன்னதானம் போடுறது, எதிலுமே பொய் சொல்லாமல் இருக்கிறது. ஒருத்தனை அடிச்சிட்டாலும் ஆமா நான் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. அதை விட்டுட்டு அடிக்கலன்னு மறைச்சா கண்டுபிடிக்கும் போது தண்டனைகள் அதிகமாகும். இதுதான் சனீஸ்வரனுடைய தாக்கம். அப்போ சனி தாக்கத்தை நிறை நிறைவு செய்வதற்கு திருநள்ளாறு கண்டிப்பாக போகணும் இந்த நேரத்தில். இதில் மிக முக்கியமானது குருமனையில் சனி ஏறுறதால நீங்கள் வந்து ஒரு முறையேனும் கண்டிப்பாக பழனி போங்க. பழனியில் கீ கீழே திருஆவினங்குடி முருகன் இருப்பார், மேற்கு பார்த்த முருகன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னதி இருக்கும். சனி சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் போட்டுட்டு இரும்பு பால்வாளி, பால்வாளி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இரும்பு பால்வாளியில் கறந்த பால் எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கிற முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. வேலை இழப்பீடு வராது. ஜென்மசனியில் சிலருக்கு வேலை இழப்பீடு வந்துடும். அதை வந்து வேலையை விட்டுட்டு வந்துடலான்னு ஒரு பேப்பர் போட்டு நான் திரும்ப ஒரு கெத்தில் வெளியே வருவாங்க, அப்புறம் வேலை இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. அதேமாதிரி வந்து கணவனை விட்டு பிரிஞ்சு விவாகரத்து வழக்கு, விவாகரத்து ஒரு ஒரு கெத்தில் வந்து அதெல்லாம் வீம்புக்கு, அதாவது ஈகோவை உடச்சிடணும். ஈகோவே இருக்கக்கூடாது. தன்னை தாழ்த்தி கொள்ளும் போது உயர்த்தப்படுவார்கள். அதுதான் ஜென்மசனியில் வந்து கடைபிடிக்க வேண்டியது. அதனால் வந்து கண்டிப்பாக இப்போ இரும்பு பால்வாளியில் பாலபிஷேகம் வந்து கீழே இருக்கிற திருஆவினங்குடி முருகனுக்கு பண்ணிட்டு மேலே போய் முருகனை தரிசனம் பண்ணிட்டு போகர் பெருமானை வழிபட வேண்டும். போகரை குருவாக எடுத்துக்கொண்டால் இந்த ஜென்மசனி உங்களை ஒன்றுமே பண்ணாது, மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஒரு அற்புதமான காலம். அதாவது பிரச்சனை இருக்குதான், ஆனால் அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான வழியும் இருக்குது. ஏன்னா குரு பகவான் நல்லா இருக்காரு, ராகு கேது நல்லா இருக்கு. அதனால பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான வழி திருநள்ளாறு பயணம், பழனி பயணம், போகர் பெருமானை பிடித்துக் கொள்வது, திரு ஆவண ஆவினங்குடி முருகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலாபிஷேகம் செய்வது, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தர்பாரண்யேஸ்வரர் வழிபடுவது. இது எல்லாம் செய்யும்போது உங்களுக்கு சனி தாக்கம் இருக்கவே இருக்காது, மிகப்பெரிய வாழ்க்கையாக இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வேலை இழப்பீடு இல்லாத ஆண்டாக, அது கணவன் மனைவி பிரிவில்லாத ஆண்டாக, அதேமாதிரி எந்த ஒரு உறவும் பிரிவில்லாத ஆண்டாக, எந்த ஒரு மிகப்பெரிய பண இழப்பீடும் இல்லாத ஆண்டாக உங்களுக்கு அமைய வாழ்த்துக்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஜென்மச்சனியிலேருந்து தாக்கத்தை விடுபடணும் அப்படின்னா முதல்ல பேராசையை கண்டிப்பாக நீங்கள் விடணும். ஈகோ வச்சுக்கக்கூடாது. குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்டையும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் உங்களோட ஈகோவை காட்டாதீங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் உண்மையாக நேர்மையாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் முதல்ல வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு தர்பணேஸ்வரரை நீங்கள் போய் வழிபாடு பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு மிக முக்கிய ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஜென்மச்சனியில் கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கடுத்து நீங்கள் ஒரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள். சிவன் வழிபாடு பண்ணிவிட்டு பழனி முருகன் கோவிலுக்கு நீங்கள் கட்டாயம் போகணும். அங்கே திரு ஆவின்குடியில் இருக்கக்கூடிய அந்த முருகனை நீங்கள் இரும்பு வாளியில் பாலை எடுத்துகிட்டு போய் அவருக்கு அபிஷேகம் பண்ணுங்கள். அது மிகச்சிறந்த பரிகாரமாக உங்களுக்கு இருக்கும். முடிச்சுட்டு மேலே பழனி மலையில் சென்று போகர் வழிபாடு, அவருக்கு ஒரு கும்பிடு போட்டு நல்ல ஒரு உங்களோட இருக்க தீமையான எப்பயுமே உங்கள்கிட்ட இருக்க கெட்ட பழக்க வழக்கங்களை விட்டு ஒழிங்க. அங்கே போய் போகர்கிட்ட மனதார வேண்டுங்க. உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கண்டிப்பாக காத்திருக்கு. ஐயா நீங்கள் சொல்லுங்கள்.
அந்த மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இப்போ வந்து ஜென்ம சனி போயிட்டுருக்கு. பன்னிரெண்டாம் இடத்துல ராகு, ஆறாம் இடத்துல கேது. இந்த ஆறாம் இடத்துல இருக்கிற கேது சஞ்சாரம் அவங்களுக்கு பாசிட்டிவ் தான். பட் இருந்தாலும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் வந்து ஐந்தாம் இடத்துல வந்துட்டு ராசியவே பார்க்குறார். அப்போ வந்து இவங்களுக்கு வந்து இந்த ஜென்ம சனியால் வரக்கூடிய தாக்கங்கள் இனி ஜூன் மாதம் வரைக்கும் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அது சரியாயிரும். எல்லா வகையிலும் ஒரு நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடியது. மனதில் ஒரு தெளிவு, தன்னம்பிக்கை, தைரியம், உற்சாகம் அதிகரிக்கிறது. இவங்களுடைய சிந்தனைகள்ல இவங்க செய்கிற தவறுகள்ல என்ன, எது தவறு எது சரி அப்படின்ற உணரக்கூடிய காலகட்டம். இவங்களுக்கு அகைன்ஸ்டாக யார் யார் இருந்தாங்களோ அவங்களாலே இவங்களுக்கு பெனிஃபிஷியல் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக ஜூன் மாதத்துக்கு அப்புறம் இருக்கும். ஸோ பட் ஜூன் மாதத்துக்கு மு முன்னாடி வரைக்கும் யாரையும் முழுசாக நம்ப வேண்டாம். எந்த விஷயத்துலையும் கவனமாக இருக்கிறதும் விழிப்புணர்வோடு செயல்படுறதும் இவங்களுக்கு ரொம்ப, அதே நேரத்தில் எதிர்காலம் பற்றிய பயம், கவலை இதிலிருந்து விலகி இருக்கிறது நல்லது. எப்பவுமே பாசிட்டிவ் திங்கிங் வச்சுக்கணும். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் எல்லா வகையிலும் இவங்க எதிர்பார்த்தாலும் எதிர்பார்க்கலனாலும் நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்களை எல்லாம் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். திருமணம் பா நடக்காத திருமணம் நடக்கிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, பொருளாதார நிலையில மிகப்பெரிய உயர்வுகள் கிடைக்கிறது, தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கிறது, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கிறது. இந்த மாதிரி அற்புதமான காலங்களாக இவங்களுக்கு வந்து அமையப்போகுது இந்த வருடம். அதனால வந்து ஜெ ஏழரை சனி நடக்குதே, இனிமே கடைசி வரைக்கும் கஷ்டமா இருக்கும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். ஏன்னா கேதுவோட சஞ்சாரமும் சாதகமாக இருக்கும், குருவோட சஞ்சாரமும் சாதகமாக இருக்கும். ராகுவும் பெரிய அளவு நெகட்டிவ் பண்ண போறதில்ல. ஜென்மச்சனி மட்டும்தான். பட் அதையுமே குரு பகவான் பார்த்துட்டார். அதனால வந்து இந்த ஜூன் மாதம் வரைக்கும் சில தடைகளையும் பிரச்சனைகளும் சந்திச்சாலும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் மிகவும் அற்புதமான காலகட்டமாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு அமைய போகுதுங்க.
பரிகாரம் என்ன?
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருச்செந்தூர் போயிட்டு திருச்செந்தூரில் வந்து ஏதேனும் சன்னியாசிகளுக்கு காவி உடை, அவங்களுக்கு காவி உடையும் உணவும், அதாவது வந்து வெறும் இந்த பிரசாதம் மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது, முழு உணவு ஒரு மதிய நேரத்தில் அவங்களுக்கு வந்து ஹோட்டலில் கூப்பிட்டு போய் சாப்பிட வைக்கலாம். அவங்களுக்கு ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி முழு உணவை வந்து அவங்களுக்கு கொடுக்கறது மிக சிறந்த பரிகாரமாக நிச்சயம் இருக்கும்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மீன ராசிக்காரங்களுக்கு முதல்ல நீங்கள் செஞ்ச தப்பை உணரணும். ஏன்னா அதுதான் வந்து மிகச்சிறந்த பரிகாரம். உங்களுக்குள்ள தான் எல்லா விதமான துன்பங்களும் இன்பங்களும் அடங்கி இருக்குது. அப்போ உங்களை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்னு ஐயா சொல்லியிருக்காரு. அதோடு இல்லாமல் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் இந்த நேரத்தில். ஏன்னா மீனராசி அப்படின்னாவே அது கடல் ராசி. அப்போ கடல் ராசியில் இருக்க அந்த திருச்செந்தூர் முருகனை உங்களோட கவலைகளை கண்டிப்பாக போக்குவார். அதுலேயும் குறிப்பாக ஐயா சொன்ன மாதிரி அங்கே இருக்க சன்னியாசிகளுக்கு அவங்களுக்கு விருப்பமான உணவுகளை அவங்களுக்கு பசியார நீங்கள் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுங்க. ஏன்னா பசியோடு இருக்கவங்களுக்கு உணவு கொடுக்கறதுங்கிறது வந்து மிகச்சிறந்த ஒரு தானம். அவங்க மனசார அவங்கள பாராட்டுவாங்க. அதோடு இல்லாமல் சாமியார்களுக்கு காவி வேஷ்டி சட்டை அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை நீங்கள் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உணவு உடை தானம் உங்களை கண்டிப்பாக இது காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக தான் இனி வந்து வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு அமையப்போகுது. இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வெற்றி உறுதியாக இருக்கும். ஐயா நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ அதிகப்படியான சோம்பல், எதுவுமே அதிகப்படியான அலைச்சல், உணவு விஷயத்தில் அதிக பிரச்சனை ஏற்பட்டக்கூடிய காலகட்டமாக இருந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ராசியிலேயே சனி சஞ்சாரம் செய்வது, தேவையற்ற ஒரு பயம், தேவையற்ற வீண் விரயம், கா காலத்தை வேஸ்ட் ஆக்கிறது, சரியான நேரத்தில் சரியான விஷயத்தை செய்ய முடியாத தாமதப்படுத்துறது, இதெல்லாம் பெரிய பாதிப்புக்கு உள்ளாக இருப்பாங்க. இவங்களுக்கும் ஜூன் மாதத்திற்கு அப்புறம் கடகராசியில் குரு சஞ்சாரம் செய்வது, ராசியாதிபதி ஐந்தாம் வீட்டில் சஞ்சாரம் செய்வது, இந்த அம்ச யோகம் என்று கூட சொல்லக்கூடிய பஞ்சமகா புருஷ யோகத்தும் இவங்களுக்கும் கிடைக்கும். மிக அற்புதமான ஆண்டாக இருக்கும் இது. இந்த சனி வந்து இவரை பக்குவப்படுத்திக்கிட்டே இருப்பார். இன்னும் இரண்டரை வருடம் இவர்களை மேலும் மேலும் இவர்களை மெருகூட்டிக்கிட்டே இருப்பார். அதில் அந்த அனுபவமாக எடுத்துக்கிட்டு அகலக்கால் வைக்காத ஒரு சில விஷயத்தை முயற்சி செய்யலாம். தொழில் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு இவரை தவறு தவறு செய்ய வைக்கும், தேவையற்ற சிந்தனைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது வெற்றியை போராடி எப்படியாவது தனக்கான அந்த அங்கீகாரத்தை அடைய வச்சுக்கிட்டே இருக்கும். அதை பயன்படுத்தி கொள்வது சிறப்பு. இவங்களுக்கு பரிகாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறை காதால் கேட்பதெல்லாம் ரொம்ப சிறப்பு. ஏன்னா இவங்களுக்கு பரி அந்த சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கக்கூடிய கொடுத்த அந்த இழப்பீடை இந்த இறை பரிகாரமாக இது செய்யும் பொழுது சிறப்பாகும். இல்லையா கேட்க முடியலன்னா பெரிய புராணம் சொல்லுவாங்க, திருமுறையில் பனிரெண்டாவது திருமுறை, அந்த புத்தகத்தை தானமாக கொடுப்பது சிறப்பு. அடியார்களுக்கு, சிவனடியார்களுக்கெல்லாம் கொடுக்கறதுல ரொம்ப சிறப்பு. இது ஒரு மிகப்பெரிய பரிகாரம். இவங்க இவங்க அடுத்த ரெண்டரை வருடம் இவங்களுக்கு கடந்து போகிறதுக்கு மிக உதவியாக இருக்கும். ஈஸியாக அதை கடந்து போவாங்க. இந்த இந்த பரிகாரம் செஞ்ச உடனே அவங்களுக்கான பலன் உடனே கிடைக்கும் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். நல்லது.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மீனராசிக்காரங்களுக்கு பலவித சோதனைகளை கண்டிப்பாக கொடுத்துருந்தது இருபத்தஞ்சி வரைக்குமே. ஏன்னா யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ட்ரைனிங் பீரியடை இந்த ரெண்டரை வருஷத்துலேயே அவங்களுக்கு அதிகமாக கொடுத்துருச்சு. அதுவும் இல்லாமல் இந்த மீனராசிக்காரங்க அவசர புத்தினாலையும் அவங்களுக்கு சரியான ஆலோசனைகள் இல்லாதனாலையும் நிறையா வீண் வம்பு வழக்குகளை அவங்களே தேடிக்கிட்டாங்க. உண்மையான அன்பானவங்களை இவங்க வீணாக அவங்க வார்த்தைகளால் காயப்படுத்தி அவங்க விலகி போயிருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் அவங்களுக்கு ஏற்பட்டது. அதுக்கு காரணம் இந்த கிரக மாற்றங்கள் தான் அவங்களோட மனதை மாற்றியது. ஏன்னா இவங்களுக்கு நல்லது நடக்கூடாதுன்னு இருந்தது, அதனால் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு அவங்களை மீறி செயல்பட்டாங்க. அந்த நிலை கண்டிப்பாக மாறக்கூடிய சூழ்நிலைகள் கட்டாயம் வருது. அதுவும் குறிப்பாக இந்த ராகுகேது பயிற்சி வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டை கொடுக்க போகுது. அது வருடத்தின் முதல் பாதி அந்த குருபலம் இல்லாமல் இருக்கிறனால சில சங்கடங்கள் அவங்களுக்கு ஏற்படும். ரொம்ப கவனமாக இருக்கணும். உற்றார் உறவினர் வேலை செய்கிற இடத்துலையும் கவனமாக இருங்க. தொழில் ரீதியாக அவசரப்பட்ட முடிவு எடுக்காதீங்க. பொறுமை நிதானத்தோடு செயல்படுங்க. மே மாதம் குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களோட வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். ஐயா சொன்ன மாதிரி அறுபத்தி மூணு நாயன்மார்களோட அவங்களோட வாழ்க்கை வரலாறை படிங்க. அதையும் குறிப்பாக பெரிய புராணம் புத்தகத்தை நீங்கள் சிவனடியார்களுக்கு தானமாக கொடுங்க. அது உங்களுக்கு பெருத்த யோகத்தை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். சிவன் வழிபாடு உங்களோட துன்பங்களை கண்டிப்பாக நீக்கும். சகல வெற்றிகளும் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்க போகுது. உங்களுக்கு எண்பது பர்சன்ட் சோதனைகள் வேதனைகள்லாம் மாறி நல்ல பலன்கள் தேடி வரக்கூடிய அற்புதமான நேரம். ஒரு இருபது பர்சன்ட் வந்து நீங்கள் அந்த சோம்பேறித்தனத்தை விட்டு நீங்கள் விகரசாக உண்மையான உழைப்போடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த இருபது பர்சன்ட்டும் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். மொத்தத்தில் நூறு சதவீத வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக மீனராசிகளுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. வாழ்த்துக்கள். பன்னெண்டு ராசிகளுக்கான புத்தாண்டு பலன்களை நீங்கள் விரிவாக இப்போ நம்ம பார்த்தோம். அதுலேயும் ஜோதிடத்தில் வல்லுநர்களான இருக்கக்கூடிய இந்த மூன்று பேரும் அவங்கவுங்களுக்கு உள்ள அனுபவங்களையும் அவங்க கொடுத்த ஆலோசனைகளை நீங்கள் கண்டிப்பாக பின்பற்றுனீங்க. அவங்க பரிகாரங்களையும் ஆலோசனைகளையும் நீங்கள் பின்பற்றுங்க. உங்களுக்கு மிக சிறந்த வெற்றியை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். நூறு சதவீத வெற்றி உங்களுக்கு கிடைக்க இந்தியா டிவைன் சார்பாக உங்களுக்கு முழுமையான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.